எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் இன்றைக்கான மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் Arun வந்து Muthukumaran ட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே எல்லாரோடைய மூளையும் வந்து நம்மளுடைய Muthukumaran வந்து சலவை செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அக்யூசேஷன் வந்து வைக்கிறாங்க. எல்லாருமே சொல்கிறாங்க அப்படின்னா அது சரியாக தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி Arun அவர்கள் வந்து சொல்கிறாங்க. பேச்சை மட்டுமே வச்சு வந்து பார்த்தோம்னா வந்து டைட்டில் வின்னர் ஆக முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து விட்றாரு. உடனே நம்ம Muthukumaran என்ன தெரியுமா ரிப்ளை பண்ணுறாரு, போன சீசன்லாம் அப்படி தாங்க ஜெயித்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா, போன சீசன் வின்னர் யார்? நம்ம அர்ச்சனாக்கா. ஓகேவா, சில பேர் அர்ச்சனாக்கா வந்து மறைமுகமாக தாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நேரடியாகவே தாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஆகணும். வேறு லெவலில் பங்கமாக செஞ்சு விட்டார். இப்போ நீ பர்சனலாக வந்து இது பண்ணுற அப்படின்ற மாதிரி Arun வந்து பேசிகிட்டு இருக்காரு. உன்னால் எதுவுமே பண்ண முடியாது எக்ஸப்ட் பாபா பாபா அப்படின்ட்டு போன மாதம் டப்புக்கு டப்பு டப்பா அப்படின்னு பேசியிருந்தாலே இப்போ வந்து இந்த வாரம் வந்து Arun அவர்கள் பாபா பாபான்னு போயிட்டார். ஓகேவா, இவருக்கு இது மட்டும் தான் தெரியும். அதாவது சின்ன பிள்ளைங்க மாதிரி வந்து பார்த்தோம்னா அந்த வார்த்தைகளால் விளையாடாமல் பாபா பா டப்புக்கு டப்பு டப்பு டும் டும் டும்னு நம்ம Arun அவர்கள் வந்து வார்த்தைகளால் வந்து இவர் தான் வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லணும். Arun ஐ பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் வந்து கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இது போல் bigg boss சம்மந்தமான அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா.